அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களுக்கு நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருந்து அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரமான ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைத்தது ஒவ்வொன்றும் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கடகராசனையர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள், குறிப்பாக இந்த மாதத்தினுடைய முதல் வாரமான இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகிறது என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வர இருக்கிறாருங்க. கூடவே குருவும் இணைகிறார். பனிரெண்டாம் இடம் சுக்கிரனுக்கு நல்ல இடம் தாங்க. வீட்டை பழுது பார்த்தல், புதிய வாகனங்களை வாங்குதல் முதலியவற்றில் நீங்கள் கவனம் செலுத்த இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனி வக்ரமாக இருப்பதால சனி பாதிப்பு சற்று குறைவதை கவனத்தில் கொண்டு தொழில் மற்றும் வேலை முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சனி பாதிப்பு சற்று குறைய இருக்கு என்பதை கவனத்தில் நீங்கள் கொள்ள வேண்டும். அதே போல் குருவினுடைய பார்வையும் சனியின் மீது விழுவதால் உத்தியோகம், தொழில் முன்னேற்றம் போன்ற முயற்சிகள் பலிக்குங்க. அதற்கான வாய்ப்புகளும் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இருந்தால் இந்த வாரத்துல வருமானத்தை பாத்திரமாக வைத்து கொள்ள வேண்டுங்க. தேவையற்ற செலவுகள் வந்து கொண்டே இருக்குங்க. அதை செய்ய வேண்டும் என்ற தூண்டுதலும் இருக்கும். ராசியில் சூரியன் இருப்பதால் தேவையற்ற அலைச்சல்களும் பயனில்லாத பிரயாணங்களும் அலைக்கழிக்குங்க. மறைமுகமாக திட்டமிடாத காரியங்களால் குழப்பங்களும் ஏமாற்றங்களும் நஷ்டங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. பொறுமையுடன் கவனத்துடன் ஒரு முயற்சிகளை நீங்கள் செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. சிலருக்கு நீண்ட தூர இடமாற்றங்கள் உண்டு என்பதையும் அதனால் எதிர்பாராத முன்னேற்றங்களை நீங்கள் பெற இருக்கீங்க என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சூரியன், புதன், சனி மற்றும் ராகு ஆகியோர் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு அவ்வளவு அனுகூலமாக இல்லை என்றாலும் கூட உங்களுக்கு அவர்களால் எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. செவ்வாயும் புதனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்க போகிறாங்க. குறிப்பா சனி பகவானும் ராகுவும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் கும்பராசியில் இருக்கும் சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் உடல் நலன் சம்பந்தமான பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் தாராளமாக உங்களை பார்க்க முடியுங்க. உடல் நலன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குங்க. ஆனால் இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களுக்கு சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால செலவுகள் பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்குங்க. இருந்தாலும் திட்டமிட்டு செலவு செய்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் அதன் காரணமாக மன நிம்மதி பாதிப்புகளும் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் உறவினர்களுடன் பேசும்போது அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. வெளிநாட்டில் பணியாற்றும் பெண் அல்லது பிள்ளையினுடைய உத்தியோகத்திற்கு ஏற்பட்டு வந்த பாதிப்புகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிகவும் அவசியங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்படும் போது உணர்ச்சி வசப்பட்டு நமக்கு நாமே எதிரியாகி விடக்கூடும் என்பதை சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் எடுத்துரைக்குது. அதனால் கவனத்தோடு எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. அவருடன் ராகுவும் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை முன்கூட்டி எடுத்து காட்டுதுங்க. பிரச்சனைகள் ஏற்படும் போது அமைதியாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அன்றாட பொறுப்புகள்ல அதிக கவனமாக இருக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்கள் அடிக்கடி விடுப்பில் செல்ல வேண்டாம். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசினர் ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, வியாபாரம் சம்பந்தமாக வெளியூருக்கு செல்லும் போது சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. கடகராசியை சேர்ந்த ஒரு சிலர் இந்த வாரத்துல வெளிநாடு சென்று வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வாய்ப்புகள் குறையக்கூடும். அதன் காரணமாக வருமானம் குறையுங்க. திட்டமிட்டு செலவு செய்தால் மிகவும் அவசியம். கிடைக்கும் சந்தர்ப்பங்கள்ல எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. குறிப்பாக திரைப்படத்துறையினருக்கு சற்று சோதனையான காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆனால் இருந்தாலும் கூட இந்த வாரத்தினுடைய இறுதிக்குள் நீங்கள் எதிர்பார்த்தபடி அனைத்து முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல அரசியல் துறையினருக்கு மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. உயர்மட்ட தலைவர்களை அடிக்கடி சென்று சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாம அவர்களை சந்திப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல சற்று சிரமமாக இருக்கும். அதற்கு பிறகு படிப்படியாக தெளிவு பிறக்க இருக்கு. சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கூடுமான வரைக்கும் தவிர்ப்பது அவசியங்க. ஏன்னா உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வயல் பணிகள்ல உழைப்பு சற்று அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற அளவிற்கு ஊதிய உயர்வும் அதாவது வருமானமும் லாபமும் அதிகரிக்க இருக்குதுங்க. அதே போல உடல் ஓய்விற்கு கெஞ்சும். அது மாதிரியான நேரங்கள்ல கிடைக்கும் நேரத்தில் ஓய்வெடுத்துக் கொள்வது நல்லது. பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்தவரை கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு அன்னதானம் அளிங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.